முடக்குவாத நோயில் ஏற்படக்கூடிய வலிகளையும் வீக்கத்துக்குமான காரணத்தை பற்றி நாம் சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த மிகப்பெரிய ஒரு பயமான கற்பனையிலிருந்து வெளியே வந்து இந்த நோயிலிருந்து முற்றிலுமாக வலி மாத்திரை இல்லாம வாழ்நாள் முழுக்க வாழ முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு நோயாளிக்கு ஏற்படும். சரி, எல்லாருடைய உடம்பிலும் அவங்க உண்ணக்கூடிய உணவு மூலமாகத்தான் கழிவுகள் சேரும். அந்த கழிவுகள் மூலமாகத்தான் ஒரு நோய் உண்டாகுமே தவிர நம்முடைய உடம்பு எந்த விதமான நோயையும் நமக்கு எதிராக உண்டாக்கவே முடியாது. அதுதான் இறைவனுடைய படைப்பு, அற்புதமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அப்ப ரத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் எதனால் அதிகமாகுது? நாம சாப்பிடக்கூடிய தவறான உணவுகளை நாம் சரியாக கண்டுபிடித்து நிறுத்துவதற்கு நமக்கு தெரியறது கிடையாது. அதனால அந்த கழிவுகள் அதிகமாகிக்கிட்டே போகும். அப்ப ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள்